أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ஃபத்ஹுல் குர்ஆன், அல் Quraanai karpom, பாடம் இலக்கம் 10, பகுதி சி. தலைப்பு: எழுத்துக்களின் பெயரை சொல்லி ஆரம்பம் செய்து ஓதப்படும் மூன்று எழுத்துக்களை மாத்திரம் கொண்டமைந்த வசனங்களின் ஓதல் முறை. இங்கே மூன்று எழுத்துக்களை மாத்திரம் கொண்டமைந்த வசனங்களின் ஓதல் முறை அல் குர்ஆனிலே மூன்று வகையான அமைப்புகளிலே இடம்பெற்று வருகிறது. நாங்கள் ஒவ்வொன்றாக பார்ப்போம். ஆரம்பமாக முதலாவது அமைப்பு தான் அலிஃப் லாம் மீம் எனப்படுகிற வசனம். இந்த அலிஃப் லாம் மீனே உள்ள ஒவ்வொரு எழுத்தினதும் தனித்தனியான அவ்வெழுத்துக்களின் ஓதல் முறையை பற்றி நாங்கள் கடந்த பாடங்களிலே பார்த்திருக்கிறோம். அலிஃப் என்பதை நாங்கள் நீட்டாமல் அதனுடைய பெயரை மாத்திரம் சொல்லி, அதாவது அலிஃப் அப்படி என்று நாங்கள் உச்சரிப்போம். லாம் என்பதை நாங்கள் ஆ என்கிற துணியிலே 6 ஹரக்கத்துகிற அளவு நீட்டி நாங்கள் உச்சரித்து ஓதுவதுதான் லாமுடைய உச்சரிப்பாக இருக்கிறது. லாம் அப்படியா ஓதுவோம். அதே போல் மீம் என்பதை நாங்கள் இ என்கிற துணியிலே 6 ஹரக்கத்துகள் அளவு நாங்கள் நீட்டி ஓதுவதுதான் இந்த மீமினுடைய உச்சரிப்பாக இருக்கிறது. மீம் அப்படி ஓதுவோம். நாங்கள் இவ்வாறு இந்த அலிஃப் லாம் மீம் என்பதை தனித்தனியாக அதற்கே உரிய அந்த ஓதல் முறையை கொடுத்து நாங்கள் ஓதுவதுடன் இந்த எழுத்துகளுக்கு மத்தியிலே, மிக முக்கியமாக இந்த எழுத்துகளுக்கு மத்தியிலே நாங்கள் இடைவெளி விடாது, இந்த எழுத்துக்களை ஓதுகின்ற பொழுது இந்த எழுத்துக்களுக்கு இடையிலே நாங்கள் மூச்சை நிறுத்தி விடாது ஒரே தடவையில் மொத்தமாக சேர்த்து ஓதுவதே இதனுடைய மிகச் சரியான ஓதல் முறையாக இருக்கிறது. அப்ப எப்படி ஓத மாட்டோம்? அலிஃப் நிறுத்திட்டு லாம் நிறுத்திட்டு மீம் இப்படி நாங்கள் ஓத மாட்டோம். அப்ப தொடர்ச்சியாக நாங்கள் ஓதுவதுதான் இதனுடைய ஓதல் முறையாக இருக்கிறது. அலிஃப் லாம் மீம். இங்கே நாங்கள் அலிஃப் என்று ஓதிட்டு லாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் 6 ஹரக்கத்தின் அளவு அந்த லாமை நீட்டியதன் பின்னால் அந்த லாமினுடைய இறுதி எழுத்தாக இருக்கிற, இறுதி உச்சரிப்பாக இருக்கிற இம் என்கிற அந்த மொழித்தலிலே, இம் என்கிற அந்த மொழித்தலின் மீது நாங்கள் சற்று கூடுதல் நேரம் கொடுத்து சற்று நன்றாக அழுத்தி இம் அப்படின்னு சொல்லி ஓதித்தான் அப்படி என்று ஓதியதன் பின்னால் அதனை அடுத்து இருக்கிற மீம் என்கிற எழுத்தை 6 ஹரக்கத்தின் அளவு நீட்டி ஓதுவது தான் இதனுடைய ஓதுற முறையாக இருக்கிறது. அலிஃப் லாம் அப்ப லாம் என்பதை நாங்கள் 6 ஹரக்கத் அளவு நன்றாக நீட்டி அதன் பின்னால் அதனுடைய இறுதி உச்சரிப்பாக இருக்கிற உம் என்பதை நாங்கள் நன்றாக பிடித்து நன்றாக அவரிடத்தில் அழுத்தி நேரம் கொடுத்து அத்தொடர்ச்சியாக மூச்சை நிறுத்தி விடாமல் தொடர்ச்சியாக அதனை அடுத்த எழுத்தாக இருக்கிற மீம் என்பதை 6 ஹரக்கத்தில் அளவு நீட்டி ஓதுவதுதான் இதனுடைய ஓதல் முறையாக இருக்கிறது. எப்படி ஓதுவோம்? அலிஃப் லாம் மீம் அப்படின்னு ஓதுவோம். இந்த அதே போல் நாங்கள் கடந்த பாடங்களிலே கூறியதற்கிணங்க இந்த நீட்டுகின்ற பொழுது நாங்கள் நடுக்கம் ஏற்படுவதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். லாம் மீம் இப்படியான நடுக்கம் அதனை நாங்கள் தவிர்த்துக் கொள்வது முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. இந்த அலிஃப் லாம் என்பதை பார்த்தால் அல் குர்ஆனிலே 6 சூறாக்களுடைய ஆரம்பங்களிலே இது இடம்பெற்று வருகிறது. இரண்டாவது அத்தியாயமாக இருக்கிற சூரத்துல் பக்ரா, மூன்றாவது அத்தியாயம் சூரத்துல் ஆல் இம்ரான், 29வது அத்தியாயம் சூரத்துல் அன்கபூத், 30வது அத்தியாயம் சூரத்துல் ரூம், 31வது அத்தியாயம் சூரத்துல் லுக்மான், 32வது அத்தியாயம் சூரத்துல் சஜிதா போன்ற 6 இடங்களுடைய 6 சூறாக்களுடைய ஆரம்பங்களிலே இந்த அலிஃப் லாம் மீம் எனப்படுகிற எழுத்து சார்ந்த வசனம் இடம்பெற்று வருகிறது. சரி, நாங்கள் 3 எழுத்துக்களை கொண்டமைந்த வசனங்களின் இரண்டாவது அமைப்பை பார்ப்போம். இதிலே அலிஃப் லாம் ரா எனப்படுகிற வசனம் இருக்கிறது. இங்கே நாங்கள் அலிஃப் என்பதை உச்சரித்து மூச்சை விட்டுவிடாது, அலிஃப் என்று நாங்கள் உச்சரித்ததன் பின்னால் மூச்சை விட்டுவிடாமல் லாம் என்பதை ஆ என்கிற துணையிலே 6 ஹரக்கத்துகள் அளவு நீட்டி மீண்டும் அந்த இடத்திலே மூச்சையை விடாது நிறுத்தாமல் தொடர்ச்சியாக அதனை அடுத்தெழுத்தாக இருக்கிற ரா என்பதை ஆ என்கிற துணையிலே 2 ஹரக்கத்துகள் அளவு நீட்டி ஓதுவது இந்த அலிஃப் லாம் ரா எனப்படுகிற வசனத்தினுடைய ஓதல் முறையாக இருக்கிறது. கவனித்துக் கொள்ளுங்கள். எப்படி ஓதுவோம்? அலிஃப் லாம் ரா. அப்ப இந்த 3 எழுத்துக்களுக்கு மத்தியில் நாங்கள் மூச்சையை நிறுத்தி விடாமல் ஓத வேண்டும். எப்படி ஓத மாட்டோம்? அலிஃப் லாம் ரா இப்படி இந்த எழுத்துக்களுக்கு மத்தியில் நிறுத்தி ஓதுவது அது பிழையான உச்சரிப்பாக இருக்கிறது. அதே போல் சிலவங்க இந்த ரா என்பதையும் அந்த 2 ஹரக்கத்துகளுக்கு மேல் நீட்டி ஓதுவார்கள், அதுவும் பிழையான உச்சரிப்பாக இருக்கிறது. எங்களுக்கு தெரியும் எதனை நாங்கள் 2 ஹரக்கத்துக்கு நீட்ட வேண்டுமோ அதனை 2 ஹரக்கத்தில் தான் நீட்டுவோம், எதனை 6 ஹரக்கத்துக்கு நீட்ட வேண்டுமோ அதனை 6 ஹரக்கத்துக்கு நீட்டுவோம். எனவே அந்தந்த எழுத்துக்களுடைய குறிப்பிட்ட அந்த ஹரக்கத்துகளை கவனித்து அந்த அளவுகளை நாங்கள் கவனித்து ஓதுவதுதான் மிகச் சரியான ஓதல் முறையாக இருக்கிறது. எப்படி ஓதுவோம்? அலிஃப் லாம் ரா அப்படி ஓதுவோம். இந்த அலிஃப் லாம் ரா என்பது அல் குர்ஆனிலே 5 சூறாக்களுடைய ஆரம்பங்களில் இடம்பெற்று வருகிறது.
10வது அத்தியாயமாக இருக்கிற சூரத்து யூனுஸ், 11வது அத்தியாயமாக இருக்கிற சூரத்துல் ஹூத், 12வது அத்தியாயமாக இருக்கிற சூரத்து யூசுப், 14வது அத்தியாயம் சூரத்து இப்ராஹிம், 15வது அத்தியாயமாக இருக்கிற சூரத்துல் ஹிஜ்ர் ஆகிய 5 இடங்களில் 5 சூறாக்களுடைய ஆரம்பங்களிலே இந்த அலிஃப் லாம் ரா எனப்படுகிற எழுத்து சார்ந்த வசனம் இடம்பெற்று வருகிறது. சரி, நாங்கள் இறுதியாக இந்த மூன்று எழுத்துக்களை கொண்டு அமைந்த வசனங்களின் மூன்றாவது அந்த அமைப்பை பார்ப்போம். இதிலே தாசி மீம் எனப்படுகிற வசனம் இருக்கிறது. இங்கே நாங்கள் ஆரம்பத்திலே இருக்கிற இந்த தாசி மீமிலே உள்ள ஆரம்பமாக எழுத்தாக இருக்கிற தா என்பதை நாங்கள் ஆ என்கிற துணியிலே 2 ஹரக்கத்துக்கள் அளவு நீட்டி நிறுத்தி விடாமல் தொடர்ச்சியாக அதனை அடுத்திருக்கிற எழுத்தாகிய சீன் என்பதை ஈ என்கிற துணியிலே நாங்கள் 6 ஹரக்கத்துக்கள் அளவு நீட்டி சீன் என்கிற நாங்கள் 6 ஹரக்கத்துகள் அளவு நீட்டி, அதே போல மிக முக்கியமான ஒரு விடயம், இந்த சீன் என்பதை நாங்கள் சீன் என்று அதனுடைய இறுதி மொழித்தலாகிய சீன் இன் என்கிற அந்த மொழித்தலை தவிர்த்து அதனை அடுத்தடுத்தாக இருக்கிற அந்த மீமை கவனிப்பதனால் அந்த சீன் என்பதை நாங்கள் சீம் அப்படின்னு நாங்கள் இன்னை இம்மாக மாற்றி அந்த இடத்திலே இம் என்பதிலே அதிகமான நேரத்தை கொடுத்து நாங்கள் அதில் அந்த இம்மிலே நேரத்தை கொடுத்து அந்த இம் என்பதை நன்றாக அழுத்தி அதன் பின்னால் மூச்சை நிறுத்தி விடாமல் தொடர்ச்சியாக அடுத்தெழுத்தாக இருக்கிற மீம் என்பதை அதற்கே உரிய உச்சரிப்பாக இருக்கிற ஈ என்கிற துணியிலே 6 ஹரக்கத்துகள் அளவு நீட்டி ஓதுவதுதான் இதனுடைய மிகச் சரியான ஓதல் முறையாக இருக்கிறது. எப்படி ஓதுவோம்? பா அப்படின்னு ஓதி நிறுத்த மாட்டோம். பா சீ, அப்ப சீ நாங்க சீம் அப்படின்னு மாத்தி அந்த இம் என்பதில் அதிகமான நேரம் கொடுத்து நன்றாக அழுத்தி அவரது பிடித்து நன்றாக இருக்கும். சீம் சீம்ங்கிறது இல்லை, சீ நாங்கள் 6 ஹரக்கத்து அளவு நீட்டியதன் பின்னால்தான் அந்த இம் என்பதில் நாங்கள் நன்றாக அழுத்தி நேரம் கொடுத்து ஓத வேண்டும். பா சீ மீம் அப்படி ஓதுவோம். எனவே நாங்கள் இந்த எழுத்துக்களுக்கு மத்தியிலே இடைவெளி விடக்கூடாது. பா சி மீம் இப்படியாக ஓதுவது பிழையான உச்சரிப்பாக இருக்கிறது. அப்ப எப்படி ஓதுவோம்? பா சி மீம். இந்த தாசி மீம் எனப்படுகிற வசனத்தை பொறுத்த வரைக்கும் இது அல் குர்ஆனிலே 26வது அத்தியாயமாக இருக்கிற சூரத்து ஷுஅரா, அதே போல் 28வது அத்தியாயமாக இருக்கிற சூரத்துல் கஸஸ் ஆகிய இரண்டு சூறாக்களுடைய ஆரம்பங்களிலே இடம்பெற்று வருகிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்திலே சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.